ஃப்ரெண்ட்ஸ், நார்ச்சத்து நல்ல கொலஸ்ட்ராலும் நிறைஞ்ச ஒரு சோளத்தில் பணியாரம் தான் பார்க்க போகிறோங்க. இது வந்து ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடிய திறன் வந்து இதில் இருக்குதுங்க. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சோளத்தை வந்து வாரத்தில் ஒரு நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாள் எடுத்துக்கலாங்க. அவ்வளோ ஒரு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை மெயினாக கூட்டக்கூடியது. அதாவது உடலை வந்து நல்லா வலுவாக வச்சுக்கூடியதுங்க இந்த சோளம். பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இதை சாப்பிட்டு தான் சாதமாக வடித்து சாப்பிட்டு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த சோளத்தில் வந்து பணியாரம் தான் பண்ணியிருக்கிறேங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமான புளிப்பான ஒரு பச்சை சட்னி தான் அரைச்சிருக்கிறேங்க, பச்சை மிளகா வச்சு. இன்றைக்கி பருப்பு சாம்பாரும் இந்த சட்னி தான். நல்லா தாளித்து வச்ச இந்த பணியாரத்தையும் இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க முடியாது. எங்கள் வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்காக நான் ரெண்டு வித சோளம் எடுத்திருக்கிறேங்க. இப்போ ஒரு கிளாஸ் வந்து ரெண்டு வித சோளமும் கலந்து எடுத்திருக்கேன். செவ செவப்பு சோளமும் வெள்ளை சோளமும். அதே அளவு பச்சரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்து வந்து சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு உளுந்த மாவு இருக்கிறதுனால அதை சேர்த்துலைங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரைச்ச உளுந்த மாவை சேர்த்திக்கிறேன். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு கம்மியாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் திரும்ப உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் நல்லா புளிக்கணுங்க. மாவு வந்து நல்லா புளிச்ச வரைக்கும் தான் நம்மளுக்கு பணியாரம், இட்லி, தோசை எதுவாக இருந்தாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா புளிக்க வச்சிடலாங்க. இதில் வந்து நிறைய வித சத்துக்கள் இருக்குது. வா குழந்தைங்களுக்கு வந்து மெயினாக கொடுத்து பழக்கணுங்க. இந்த சோளத்தில் நம்ம மக்காச்சோளத்தை விட இதுதான் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், ஒம்பது மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஏன்னா தாளிப்பு கொடுத்து பணியாரம் செய்கிறப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆர்டினரி மாவுலேயே தாளித்து பணியாரம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த சோள மாவு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிருக்கிறேங்க. நல்லா காரசாரமாக இருக்கணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இது பணியாரம் ஊற்றிக்கலாங்க. அந்த பணியாரம் வேகிற டைமில் நம்ம அந்த சட்னி அரைச்சிக்கலாம். இந்த ச பணியாரத்துக்கு வந்து அந்த சட்னி தாங்க காம்பினேஷன் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பணியாரத்தை வந்து ஒவ்வொரு இதில் ஊற்றிக்கிறேங்க. இதுக்கு வந்து நம்ம ஆர்டினரி சட்னியை விட அந்த புளிப்பான காரசாரமான சட்னி தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே சட்னி வந்து நல்லா அந்த பச்சையாக சாப்பிட்றதுனால அதுவுமே ஒரு நல்ல உடம்புக்கு வந்து நல்லது தாங்க. இந்த சோளம் இல்லாமல் மற்ற மில்லட்ஸுமே நம்ம வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது எடுக்கணும் கண்டிப்பாக. நம்ம அந்த வெள்ளை உணவை தவிர்த்து இந்த மாதிரி வந்து நம்ம மில்லட்ஸை வந்து அடிக்கடி சேர்த்திட்டு வரணுங்க. இப்போ இதை வேகட்டும். அதுக்காக இந்த பச்சை சட்னி பார்த்துடலாங்க. இதுக்காக பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கருவேப்பிலை வேணுங்கிற அளவு போட்டுக்கலாங்க. நல்லா தாராளமாக கூட போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமா புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு, இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு வெள்ளைப்பூண்டு மட்டும் நான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாங்க. டேஸ்ட் இன்னும் நம்மளுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இதை தாளிப்பெல்லாம் கிடையாது இந்த சட்னிக்கு. இந்த அளவு அரைச்சி எடுத்து ஊற்றிக்கலாங்க. இந்த சட்னிக்கு அந்த பணியாரத்துக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா ஊத்தாப்பத்தோட இதே மாவில் நம்ம ஊத்தாப்பம் போட்டு இந்த சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த கல்லில் வந்து வெந்துருச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா அந்த பணியாரம் வந்து அப்படியே செண்டு செண்டான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும் நம்மளுக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா செண்டு செண்டாக வருங்க. ரொம்ப சாப்பிட்றதுக்கு வந்து மெயினாக ருசியாக இருக்கும். நம்ம ஆர்டினரி பணியாரத்தை சாப்பிட்றத விட இது வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன். அருமையான சோள பணியாரமும் இந்த பச்சை மிளகாய் பச்சை சட்னியும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க.